ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் காரியங்களில் சற்று அக்கறை காட்டு என் பிள்ளையே. நீ உன்னுடைய வேலையில் கவனமாக இருந்து வருகிறாய். உன்னை சுற்றிலும் இருப்பவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி நீ கவனிக்க மறந்தும் விடுகிறாய். அதற்காக நீ உன் கடமைகளை செய்யவில்லை என்று நான் கூறவில்லை தங்கமே. நீ வாழ்வதே உன் குடும்பத்திற்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் தான் இத்தனை பாடுகளை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எப்படியாவது இதையெல்லாம் சரி செய்து உன்னுடைய பிள்ளைக்கும் உன் குடும்பத்திற்கும் நிம்மதியை கொடுக்க வேண்டும், சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டும் என்றுதான் இத்தனை பாடுகளை அனுபவிக்கிறாய். தங்கமே, நாலு சுவற்றுக்குள் இருந்து கொண்டு உன் வேலையை நீ கவனித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த வாசற்படியை விட்டு வெளியே உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் சென்று விட்டால் நாளும் நடக்கும் என்பது உனக்கு தெரியும். அவ்வப்போது உன் வீட்டில் இருப்பவர்களிடம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மனம் விட்டு பேச வேண்டும். மனதில் இருப்பதை வெளிப்படையாக சொல்லி அவர்களின் மனதில் இருப்பதையும் வெளிப்படையாக பேச வைத்து உன் குடும்பத்தில் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் இருக்க வைப்பது உன் கடமைதானே. தங்கமே, பேச மறுத்தாலும் அவர்களிடத்தில் எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி இருக்கும் நிலவரத்தை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். தாயே, நான் சொன்னால் அவர்கள் எங்கே கேட்கப் போகிறார்கள்? என்னிடத்தில் அமர்ந்து கூட பேச நேரமில்லை என்று வந்தவுடன் கதவை அடைத்துக் கொண்டு எப்போதும் தொலைபேசியிலேயே இருந்து வருகிறார்கள் என்று நீ கூறுவது சரியில்லை பிள்ளையே. நீ பெற்ற பிள்ளைதானே, உன்னுடைய சொல்லை கேட்காமல் போய்விடுமா என் தங்கமே? சொல்லும்படியாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டார்கள் அல்லவா? அப்போது எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி நிலவரத்தை புரிய வைக்க வேண்டும். இல்லை என்றால் கைமீறி போய்விடுவார்கள் பிள்ளையே. ஏதாவது நடந்து முடிந்து விட்டால் பிறகு வருத்தப்பட்டு இங்கே எதுவுமே நடக்கப் போவதில்லை. எதுவும் நடப்பதற்கு முன்னால் இருப்பதை சொல்லி அவர்களை நீ எப்போதும் உன் கைக்குள் வைத்து கொண்டால் அவர்கள் மற்றவர்கள் கைக்குள் போக மாட்டார்கள். மற்றவர்கள் ஆட்டி வைக்கும் பொம்மை போல மாறிவிட மாட்டார்கள். பிள்ளையே, உன் பிள்ளையின் மனதை இப்போது ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் ஒருவர். அவர் சொல்லுவதெல்லாம் சரி என்று உன் பிள்ளை நினைத்திருக்கிறது. உன்னிடத்தில்தான் தவறு இருக்கிறது என்று அவர் புத்தியில் உரைக்கும்படியாக சொல்லி மனதில் பதித்து வைத்திருக்கிறார்கள். அதனால் தான் உன் பிள்ளை இப்போது முகம் கொடுத்து பேசக்கூட நினைப்பதில்லை. உன் மீதுதான் தவறு என்று இப்போது உன் பிள்ளையின் மனதில் அழுத்தம் திருத்தமாக இருந்துவிட்டது. தங்கமே, தன் கட்டுப்பாட்டில் வைத்து உன் பிள்ளையின் தலையெழுத்தை மாற்றி உன் குடும்பத்தை நிலைகுலையச் செய்து உன்னை உன் பிள்ளைகள் மதிக்காதபடி செய்து உன் வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு போராட்டத்தையும் மிக பெரிய ஒரு வருத்தத்தையும் கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் பிள்ளையை தன் கைக்குள் போட்டு ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறான் அந்த வஞ்சகன். தங்கமே, நான் சொல்வதெல்லாம் ஒன்றுதான். இது உன்னுடைய குடும்பம், இது உன் வாழ்க்கை துணை, இது உன்னுடைய பிள்ளைகள். எப்போதும் உன் பிள்ளைகளை உன் கைக்குள் வைப்பது உன்னுடைய கடமையாகும். எப்போதும் எரிந்து எரிந்து பேசி பாசமில்லாத வார்த்தைகளை பேசி வெறுப்பை உண்டாக்கி கொள்ளாதே. வெறுப்பு என்பது உன்னிடத்தில் முகம் கொடுத்து பேசக்கூட அவர்களால் முடியாதபடியாகிவிடும். அன்பாக பேசு, பரிவாக பேசு, பாசத்தை காட்டு, அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து கொடு. பிள்ளையின் மனதில் இடம் பிடி. உன் வாழ்க்கை துணை நீ சொல்லுவது அனைத்தும் சரி என்று உன்னை நம்பும்படியாக நீ வாழ வேண்டும். அதுதான் உன் கையில் இருக்கிறது பிள்ளையே. இத்தனைக்கும் பலத்தையும் தைரியத்தையும் நான் கொடுக்க இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு தைரியமாக நீ செயலில் இறங்கு என்று உனக்கு வாக்கு கொடுக்கும் இந்த அன்னை இருந்தும் உன் மனதில் ஏன் இந்த பயம்? தயக்கங்கள் வேண்டாம். உன் பிள்ளையிடம் பாசத்தையும் நேசத்தையும் காட்டி உன் பிள்ளையின் மனதை மாற்றி அவர்களிடத்திற்கு சென்று உன் பிள்ளை மனம் விட்டு பேசி அழுகும்படியான நிலையை நீ மீண்டும் உருவாக்க கூடாது. இதுதான் உனக்கு கடைசியாக எச்சரிக்கிறேன். நான் சொன்னதை யோசித்து செயல்படு பிள்ளையே. உன் தாய் உனக்காக வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்திருக்கும் எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து உன் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கும் எதிரிகளை அழித்து வெற்றியோடு வாழ கற்றுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.